தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் கீதா லட்சுமிக்கு தேசிய மாணவர் படையின் கௌரவ கர்னல் பதவி வழங்கப்பட்டது. இந்தியாவிலேயே கௌரவ கர்னல் பதவியை பெற்றுள்ள முதல் பெண் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் என்ற பெருமையை முனைவர் கீதா லட்சுமி பெற்றுள்ளார். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் அதன் இணைப்பு உறுப்பு கல்லூரிகளில் உள்ள தேசிய மாணவர் படைக்கு துணைவேந்தர் ஆற்றிய தொண்டை போற்றும் விதமாக தேசிய மாணவர் படை கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் வே கீதா லட்சுமிக்கு கௌரவ கர்னல் பதவி வழங்கும் விழா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தேசிய மாணவர் படை மையம் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அந்தமான் நிக்கோபார் துணை இயக்குனர் ஜெனரல் காமோடர் அதுல்குமார் ரஸ்தோகி கௌரவ கர்னல் பதவியை துணைவேந்தர் கீதா லட்சுமிக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தான் படிக்கக்கூடிய புத்தகங்களும் சந்திக்கக்கூடிய மனிதர்களும் தான் ஒருவருடைய வருங்காலத்தை தீர்மானிக்கின்றது என்று கூறினார். மாணவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு விழிப்புணர்வு, சமநிலை மனப்பான்மை, துணிவு மற்றும் ஒழுக்கம் ஆகிய நான்கு விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தொடர்ந்து ஏற்புரை வழங்கிய பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் வே கீதாலட்சுமி, இந்த கர்னல் பதவி தன்னை பெருமைப்படுத்துவதாகவும் சீர்மிகு சமுதாயத்தை உருவாக்க தேசிய மாணவர் படை மாணாக்கர்களுக்கு எப்பொழுதும் துணை நிற்பதாகவும் உறுதி கூறினார். இந்நிகழ்ச்சியில் கோவை மண்டல NCC Group Commander Colonel PVS Rao மற்றும் கமாண்டிங் ஆபீசர் JM Joshi, வேளாண்மை பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் ரா தமிழ்வேந்தன், முதன்மையர் மாணவர் நல மையம் முதன்மையர் முனைவர் மரகதம் மற்றும் வேளாண்மை பல்கலைக்கழக தேசிய மாணவர் படை அதிகாரிகள் முனைவர் சு மனோன்மணி மற்றும் முனைவர் சந்தோஷ் பட்டேல் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இந்தியாவிலேயே இந்த கௌரவ பதவி சின்னத்தை பெறும் முதல் பெண் வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் கீதா லட்சுமி என்பது குறிப்பிடத்தக்கது.
52 என்சிசி கேடட்ஸ் இருக்காங்க. கோயம்புத்தூரில் மட்டும் நம்மளுக்கு ரெண்டு பெட்டாலியன் இருக்குது. TN 4 and TN 5 cadet, அது ரெண்டு இருக்குது. அதில் வந்து நம்மக்கிட்ட 104 பேர் இப்போ நம்ம என்சிசி கேடட்ஸாக இருக்காங்க. ஸோ ரொம்ப நல்ல முறையில் இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. இந்த முறை மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், அதாவது பாதுகாப்புத்துறையின் கீழேருந்து எனக்கு இந்த ஹானரரி கர்னல் கமாண்டன்ட் பதவியை கொடுத்துருக்காங்க. சார் வந்திருக்காங்க. இவங்க வந்து ஸ்ரீ ரஸ்தோகி, அவங்க வந்து டெபுட்டி டைரக்டர் ஜெனரல் என்சிசி, ஒரு மூணு மாநிலத்துக்கு இருக்காங்க: தமிழ்நாடு, புதுச்சேரி, அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலண்ட். ஸோ ஸ்ரீ அதுல் குமார் ரஸ்தோகி அப்படின்னு அவங்களோட பேர். அவங்க இங்கே வந்து எனக்கு இந்த ஹானர் வந்து கொடுத்துருக்காங்க. So I'm very thankful. நான் ரொம்ப நன்றியுடையவளாக இருக்கேன் என்சிசி அவங்களுக்கும் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிக்கும் இந்த ஒரு பெரிய பதவியை எனக்கு கொடுத்ததுக்காக. ஸோ இந்த பதவியின் மூலம் என்னென்ன நாட்டுக்கு நல்லது செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வேன் அப்படின்னு இந்த தருணத்தில் நான் உறுதி கூறிக்கிறேன்.
இது வந்து இந்த ஒரு என்சிசி இங்கே போயிட்டுருக்கிறது எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. அவங்க எல்லாருமே வந்து ஒரு நல்ல leadership quality, commitment to nation, அதாவது நாட்டின் நலனுக்காக தன்னை பாடுபடுத்தி கொள்வது, நிறைய அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது, அதாவது இந்த இளைய சமுதாயத்தை ஒரு ட்ரக் இல்லாத